ஒரு ஹார்வத்துல போற வேன் அடிக்க மாட்டேன் ஆமா சிகரெட் வாசி அடிச்சது நீங்களே குடிச்சீங்க நீங்க தம்பிங்க தம்பி ஆமாங்க என் முன்னாடி குடிக்க மாட்டேன் மரியாதையான வேன்லோ ஏன் நின்னுட்டு இருக்கீங்க உட்காருங்க அண்ணா வந்துருவார் அதான் பாக்குறேன் சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர் அரங்கநாதனை விட எட்டாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார் சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் பதினைஞ்சாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார் சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் இருபதாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்

முப்பத்தையாயிரம் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார் அமாவாசை கால் படுது முட்டுதுங்களா அத்தனை கொஞ்சம் தள்ளி நிக்கலாமில்ல மேல வந்து நீ நீதான் பேசுறியா நாகராஜ சோழன் எம்ஏ பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ ஜாஸ்தி ஏ ஆளுமையா கை போடுற அது மேல மேல முட்டிருச்சு கை கையாடுமா இருக்கட்டும் ஊட்டிக்கு தனியா தான் இருக்குதா நாகராஜ சோழன் ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்று இருக்கிற ஆயிரத்தி ஐநூறு லீடுங்க

இப்பு நீங்கள் என்னடா சோப்பு டாப்பா குடுத்து ஓட்டு கேட்டுருக்கானுங்க எப்பாசித்து வாங்கு வடக்குறேன்